2011 ஏப்ரல் 5ஆம் தேதி ராம்லீலா மைதானத்தில் அண்ணா ஹசாரேன்னு ஒரு பாடியை கொண்டு வந்து வச்சாங்க. அந்த பாடியை சுற்றி வெறும் மீடியாவாக இருந்துச்சு. இந்த மீடியாவுக்கு என்ன வேலைன்னா பாடி பேசாததெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தது. அந்த பாடியை அதிகமாக பேசினதே we want Lokpal அப்படிங்கிறது தான். ஊழலை ஒழிச்சா இந்தியா வல்லரசாகும் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பாடியை சுற்றியும் பல பேர் வந்து உட்கார ஆரம்பிச்சாங்க. அந்த பாடி கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே டாக்டர்ஸ் எல்லாம் கூடயே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி பயங்கரமான மீடியா சப்போர்ட்டோட ஒட்டச்சு வெளியே வந்தவர் தான் இந்த அண்ணா ஹசாரே. ஆனா இன்னைக்கு சத்தமே இல்லாம 2K kids பண்ற விஷயங்கள் இருக்குல்லங்க, பட்டைய கிளப்பிட்டு இருக்குங்க. துருவ் ரதி அப்படின்னு ஒரு யூடியூபருங்க. அவர் எங்கேயோ ஜெர்மன்ல இருந்து இந்திய அரசியல பேசிட்டு இருக்காரு. அவருக்கு இருக்கிறது நாட்டுப்பற்று. அதனால இந்தியால என்னென்ன மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசிட்டு இருக்காரு. அவரோட வீடியோஸ்லே ஒரு மூணே மூணு வீடியோ மட்டும் மொத்த கோடி மீடியாவையும் நொறுக்கி போட்டுருச்சு. அன்னைக்கு இருந்த கோடி மீடியாக்கள் தான் இவங்களை ஊதி ஊதி பெருசு பண்ணிட்டு இருந்தது. ஆனா நம்ம துருவ் ரதியை பத்தி பேசுனது எல்லாமே நம்ம பொதுமக்களுக்காக அப்படின்னு மீடியா கொண்டு வந்த அண்ணா ஹசாரே எங்க, துருவ் ரதி அப்படிங்கிற ஒரு யூடியூபரை வெளியே கொண்டு வந்தது பொதுமக்கள் அப்படிங்கிற விஷயம் எங்க இருக்கு? இப்ப ரீசெண்டா நம்ம 2K கிட்ஸை பத்தி நம்ம PTR ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. PTR ஏதாவது சொல்லிட்டாலே அது கோல்டன் வேர்ட்ஸ் தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. PTRோட ஒரு ட்விட் அப்படியே வந்துருச்சு அப்படின்னாலே கோடி மீடியாவுக்கு டர் ஆயிடும். அப்படி PTR போட்ட அந்த 2K கிட்ஸுங்கிற டைட்டிலில் வந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. அந்த நியூஸில் வந்த விஷயத்தை பற்றி எல்லா யூடியூபர்ஸும் பேசிட்டாங்க. இப்போ நம்ம அந்த நியூஸை பற்றி மட்டும் பார்க்கலாம். 2K கிட்ஸ்னால் அவங்க கையை மொபைலை கட்டி வச்சு ஃப்ரீ ஃபயரோ ஷார்ட்ஸோ ரீல்ஸோ பார்த்துட்டு மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்ச 2K kids நினச்சியா? 2K கிட்ஸ்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. நான் பெங்களூர்லேருந்து ஒரு தம்பி அரசியல் பேசினாருங்க. என்னம்மா அரசியல் பேசுகிறாரு? அண்ணாமலை மாதிரியெல்லாம் பேசலைங்க, அவர் அண்ணா மலையிலிருந்து பேசுகிற மாதிரி பேசினார். நார்மலாக ரிப்போர்ட்டர்ஸு கிராஸ் கொஸ்டின் கேட்டு கலங்கடிப்பாங்க. சிஎம் ஊழல் பண்ணால் அவங்கள அரெஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி ஒன்றும் சொல்லலைங்க, சிம்பிளாக ஒரு விஷயத்த சொன்னார். ஏன் அந்த வாஷிங் மிஷின்குள்ளே போயிட்டு வந்தால் மட்டும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டாருங்க.
You wouldn't even imagine for once that maybe those opposition leaders could be corrupt.
So, do you mean that if I am a corrupt opposition leader and if I change my party and go to a party that is in power, all my crimes and all will be washed away, like how it is happening right now?
Washing மிஷின்குள்ளே போக மாட்டேன்னு சொன்னவங்கெல்லாம் அழுக்கு, உள்ளே போயிட்டு வந்தவங்கெல்லாம் வெளுப்பா அப்படின்னு வெடுக்குன்னு கேட்டு போட்டாருங்க. ஓட்டு போடுற வயசு கூட வராத பையனுக்கு மோடியை பற்றியெல்லாம் பயங்கரமாக பேசிட்டு இருக்கான். உனக்கு எப்படிடா இந்த மோடி ஈடியை பற்றியெல்லாம் இவ்வளவு ஞானம் அப்படின்னு கேட்டதுக்கு பையன் சொல்லியிருக்கான், நான் தான் துருவ் ரத்தியை ஃபாலோ பண்ணுறேன்ல அப்படின்னு.
ईडी आपको इतनी कैसे नॉलेज है? ईडी पता है आपको क्या होता
जब आप एक ध्रुव राठी का वीडियो देख लोगे ना, आपको समझ में आ जाएगा डिक्टेटरशिप क्या होती
है? आप ध्रुव राठी।
பசங்க ரீல்ஸ் மட்டும் இல்லைங்க, ரியல்ஸையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. வச்சாம்பார் ஆப்புன்னு நம்ம நித்யானந்தா சொன்ன மாதிரி மோடியும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. துருவ் ரத்தியும் எந்த ஆர்ப்பாட்டமும் அமர்க்கலமெல்லாம் இல்லாம ரொம்ப அழகா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி கோர்வையா பேசிட்டு இருக்காரு. அந்த பெங்களூர்ல பேசின பையனுக்கு பக்கத்துல இன்னொரு இஸ்லாமிய பொண்ணு பேசுறாங்க. இங்க ஹேட் ஸ்பீச் இல்லாம கம்யூனல் பார்ஷியாலிட்டி இல்லாம ஒரு அரசு நடக்கிறதுனா நடக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது எங்க இங்க இருக்கு? பிஜேபிக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? அடுத்தது மைக் எடுத்துட்டு போய் நார்த் இந்தியாவில் எல்லாத்துக்கிட்டையும் யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்குறாங்க. ஒவ்வொருத்தங்க கிட்டயா நீட்டுறாங்க. ஒருத்தங்க கூட பிஜேபிக்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லவே இல்லைங்க. எல்லாரும் பலார்னு அரைஞ்ச மாதிரி காங்கிரஸ் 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 காங்கிரஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ எல்லா மக்களுமே காங்கிரஸ் ஓட்டு போட தயாராயிட்டாங்க. ஆனால் இந்த இவிஎம் நீ என்ன பண்ண போறேன்னு தெரியல. நம்மெல்லாம் நினச்சிட்டு இருந்தோம் நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்கெல்லாம் சங்கிங்க, அவங்க பிஜேபிக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்கன்னு. ஆமாம், ஓட்டு போட்டாங்க, இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மாற்றி போடுறதுல எந்த தப்பு இல்லையே. மாறணும்னு மக்களும் நினச்சிட்டாங்க, நாடும் நினச்சிருச்சு. இவிஎம் நீ ஏதாவது நல்லதா நினச்சா பரவாயில்ல, நீ சாதாரண ஒரு மிஷின், நாங்கள் சொல்றது கேட்டுட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் என்ன, நீங்கள் நான் சொல்றதை கேட்க மாட்டேன், யாரோ சொல்றத கேட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிற. இங்கே உனக்கு பிஜேபி வந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 5 வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வருவ, யார் யாரோ வந்து எந்தெந்தோ பட்டன் அமுக்க போறாங்க. நீ கரெக்டான ரிசல்ட்டை சொல்லுன்னு நாங்கள் உங்ககிட்ட வந்து சொன்னா நீ என்ன கிறுக்கியா என்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவ. நான் கிளிப்புள்ளைய விட மோசமான மிஷின் புள்ள, எனக்கு என்ன ஃபீட் பண்ணி அனுப்புறாங்களோ அந்த வேலையை தான் நான் இங்கே செய்ய போறேன். இது வரைக்கும் இந்த மிஷின் மாதிரியே இருந்த என்னோட வட இந்திய சகோதரர்கள் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, வட இந்தியால இருக்கிற சகோதரர்கள் மட்டும் கிடையாதுங்க, வட இந்தியால இருக்கிற சாமியார்கள் கூட பிஜேபிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது இப்ப நிறைய வந்துட்டு இருக்குது. அதுல ஒரு சாமியாரு, நான் வாரணாசியில வீதி வீதியா போய் மோடிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு பேச போறேன், என்னடா பண்ண முடியும் உங்களால அப்படின்னு சொல்லி போட்டாருங்க. எங்களை மாதிரி இருக்க பெரியார் இயக்க சிந்தனையாளர்களுக்கு எந்த மதத்து மேலேயும் எந்த வெறுப்பும் கிடையாதுங்க. இந்த மத அடிப்படைவாதிகள் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்லங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என் மதம்தான் பெருசு, மிச்சம் இருக்கிறதெல்லாம் என்னை விட சின்னதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெருசு என்ன பண்ணும், சிறுசை போய் அடிக்கும். இப்படி அடிக்கிறதுக்கு பேரு தான் அடிப்படைவாதின்னு சொல்றோம். இன்னும் சொல்ல போனா கடவுள் மறுப்ப எங்களை விட மதவாதிகள் தான் அதிகமா சொல்லுவாங்க. நாங்க இந்த சமத்துவம் சமூக நீதினு பேசிட்டு இருக்கிறப்ப இந்த காவி போட்டவர் என்ன சொல்றாரு? வெள்ளையும் பச்சையும் இல்லைம்பாரு. வெள்ளை காவியும் பச்சையும் இல்லைன்னு சொல்லும், பச்சை வெள்ளையும் காவியும் இல்லை அப்படின்றோம். நாங்க மூணுமே இல்லை, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், 3 நேரம் சோறு திங்கணும்ல அப்படின்னு கூப்பிடுறோம். எல்லாரும் சமமா உட்காரலாம், எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு தான் கூப்பிடுறோம். இப்படி எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்குங்கிற இந்த திராவிட மாடலு இந்திய மாடல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஆயிடும். ஏன்னா காங்கிரஸ் அதைத்தான் சொல்லியிருக்கு. அப்படி ஆச்சுன்னா இந்தியா எப்படி மாறும் அப்படிங்கிறத இந்த ஜூன் 5ல இருந்து அடுத்த ஜூன் 5க்குள்ள நம்ம கண்ணால பார்க்க முடியும். அதுக்கப்புறம் என் இந்திய மக்களே, நீங்களே சொல்லுவீங்க அது இல்லை இது இல்லை இது அது இல்லை அப்படின்னு சொல்ற நீங்க எது இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, நம்ம இருக்கிறோம்ல, நம்ம ஒன்னா வாழலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. இதுதாங்க திராவிட மாடல், எல்லாத்துக்கும் எல்லாமும் எப்பவுமே. ஸோ விரைவில் எதிர்பார்ப்போம் திராவிட மாடலை இந்திய மாடலாக. அதுக்கான ஆரம்ப புள்ளியா எடுத்து வச்ச என் அருமை 2K kids சகோதரர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணா ஹசாரேன்னு ஒரு வயசான ஆளு எதுவுமே பேசாம உட்கார்ந்தத நம்ம துருரதிலிருந்து பெங்களூர் பையன், நம்ம ஊபி பையன், ஸ்கூல் வேணும்னு கேட்ட பையன் வரைக்கும் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணா ஹசாரேக்கு மீடியா சப்போர்ட்டு, நம்ம 2K கிட்ஸுக்கு நம்ம மக்கள் தாங்க சப்போர்ட்டு. மறுபடியும் சொல்றேன், இது அறிவியல் பார்வையோட வளர்ற 2K கிட்ஸ்டா. எங்களுக்கு மதம் பிடிக்கும், ஆனா மதம் பிடிச்சவனை பிடிக்காது. நாங்க எல்லாரும் ஒற்றுமையா வாழறதுக்காக தான் இந்த அறிவியல் எங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிறத சவுண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ஜென்ரேஷனா இருக்கிற 2K kids எல்லாருமே அவங்க நல்லா வாழறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாற்றத்தை நீங்க கொடுங்க இந்திய கூட்டணியோட வெற்றியின் மூலம். நம்ம 2K கிட்ஸுக்காக O2 India கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.